என்னுடைய வீடியோக்கள்ல நான் அடிக்கடி சொல்லுவேன், விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய நிறுவனர் முனைவர் தொல் திருமாவளவனுடைய ஒவ்வொரு அறிக்கைகளும் சரி, இந்திய நாட்டினுடைய அரசியலமைப்பு சட்டத்தினுடைய ஏதோ ஒரு பாடப்பிரிவை படிச்சது மாதிரியே இருக்கும். மற்றவங்க மாதிரி அவருடைய அறிக்கையில வந்து எதுகை மோனைகள்லாம் போட்டு நல்லா தமிழ் எழுத்துக்கள்லாம் கோர்வையா எழுதி அந்த மாதிரிலாம் இருக்காது. அவருடைய ஒவ்வொரு அறிக்கைகளும் சரி ஏதோ ஒரு செய்தியை நமக்கு உணர்த்தும், ஏதோ ஒரு பாடத்திட்டத்தை படிச்சது மாதிரி இருக்கும், அரசியலமைப்பு சட்டத்தினுடைய பாடத்திட்டத்தை படிச்ச மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு அவருடைய ஒவ்வொரு அறிக்கைகளுமே ரொம்ப நுட்பமானதா இருக்கும். அவருடைய ஒவ்வொரு அறிக்கைகளும் சரி இந்திய நாட்டினுடைய எதிர்கால திசை வழிப்போக்குகளை தீர்மானிக்கக்கூடிய வல்லமை பெற்றதாக இருக்கும். அதே மாதிரி ப்ரெடிக்ஷன் பண்ணுவாரு, இப்படி இப்படிதான் நடக்கும் கொஞ்சம் பாத்துக்கங்க அப்படின்ன மாதிரி ப்ரெடிக்ஷன் பண்ற மாதிரிதான் இருக்கும். அந்த மாதிரிதான் ஒரு இரண்டு வருடத்திற்கு முன்னாடியே விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய நிறுவனர் முனைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் ஒரு விஷயத்தை வந்து ரொம்ப ரொம்ப எச்சரிச்சாரு. பார்த்திருந்துக்கங்க, இந்த மாதிரி நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு, நம்ம எல்லாருமே சேர்ந்து குரல் எழுப்ப வேண்டிய தேவையில இருக்கோம் அப்படின்ற மாதிரி ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி எச்சரிச்சாரு. ஆனா இன்னைக்கு நம்ம முதலமைச்சர் அவர்கள் பதறி போய் ஒரு அறிக்கையை வெளியிட்டு இருக்கின்றார். ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி திருமாவளவன் எச்சரிச்சது, இன்னைக்கு நம்ம முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் பதறி போய் ஒரு அறிக்கையை வந்து வெளியிட்டு இருக்காரு. அந்த மேட்ரு என்ன அப்படின்றத இந்த காணொலியில கொஞ்சம் டீட்டெயிலா பாத்திரலாம். நண்பர் அனைவருக்கும் இளம்பெருவழுதியின் இனிய வணக்கம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
இரண்டு வருடத்திற்கு முன்பாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய நிறுவனர் முனைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் என்ன எச்சரிக்கை கொடுத்தாரு அப்படின்றத முதல்ல பார்த்துருவோம். அதாவது ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம மோடி அரசாங்கம் ஒரு புதிய நாடாளுமன்ற கட்டிடத்தை வந்து கட்டுறாங்க. அதாவது பழைய நாடாளுமன்ற கட்டிடம் ஏற்கனவே இருக்குது, இருந்த போதிலும் கூட புதிய நாடாளுமன்ற கட்டிடத்தை கட்டுறாங்க. பல கோடி ரூபாய் வீண் செலவு பண்ணி புதிய நாடாளுமன்ற கட்டிடம் கட்டுறாங்க. பழைய நாடாளுமன்ற கட்டிடம் நல்லாதான் இருக்குது, ஆங்கிலேயர் காலகட்டத்துல கட்டப்பட்ட ஒரு நாடாளுமன்ற கட்டிடம், அது நல்லா ஸ்ட்ராங்காவே இருக்குது. ஆனா அப்படி இருந்த போதிலும் கூட புதிய நாடாளுமன்ற கட்டிடத்தை கட்டுறாங்க. இந்த நாடாளுமன்ற கட்டிடத்திற்கு நம்ம திரௌபதி முர்மு அவர்கள் வந்து அழைக்கவே இல்லை. காரணம் சனாதனம், அவங்க வந்து பழங்குடியின சமுதாயத்தை சார்ந்தவர் அப்படின்னு சொல்லி அவங்க பெண் என்ற ஒரு காரணத்துக்காக, சனாதனம் என்ற காரணத்துக்காக நாடாளுமன்ற கட்டிடத்தினுடைய திறப்பு விழாவிற்கு இந்திய நாட்டினுடைய முதன்மை குடிமகள் திரௌபதி முர்மு அவர்கள் வந்து அழைக்கவே இல்லை. ஸோ இதுக்கு திருமாவளவன் கூட கண்டனம் தெரிவிச்சாரு. அப்ப போராட்டங்கள்லாம் விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள் நடத்தினாங்க. சரி, இது எதற்காக சொல்றேன் அப்படின்னா, அந்த புதிய நாடாளுமன்ற கட்டிடத்துல எண்ணூத்தி எண்பத்தி எட்டு இருக்கைகள் வந்து இருக்குது. எண்ணூத்தி எண்பத்தி எட்டு இருக்கைகள். ஆனா மொத்தமாக நம்ம இந்திய நாட்டினுடைய அந்த தொகுதிகளுடைய எண்ணிக்கை எவ்வளவு பார்த்தோம்னா ஐநூத்தி நாற்பத்தி மூன்று தான். ஐநூத்தி நாற்பத்தி மூன்று தொகுதிகளுக்கு புதிய நாடாளுமன்ற கட்டிடத்துல எண்ணூத்தி எண்பத்தி எட்டு தொகுதி எம்பிக்கள் அமரக்கூடிய அளவுல ஒரு கட்டிடத்தை கட்டுறாங்க.
அதாவது ஏதோ ஒரு ரெண்டு சீட்டு எக்ஸ்ட்ரா வைக்கலாம், இல்ல மூணு சீட்டு எக்ஸ்ட்ரா வைக்கலாம், ஏன் ஒரு பத்து கூட வைங்க, பிரச்சனை கிடையாது. ஐநூத்தி நாற்பத்தி மூன்று தொகுதிகள் இருக்கு அப்படின்னா ஒரு அறுநூறு சீட்டை கூட வைங்க, பிரச்சனை கிடையாது புதிய கட்டிடத்துல. ஆனா எண்ணூத்தி எண்பத்தி எட்டு சீட்டுகள் வைக்க வேண்டிய தேவைகள் என்ன? அந்த இருக்கைகள் வைக்க வேண்டிய தேவைகள் என்ன? அப்ப இந்த இடத்துலதான் திருமா அவர்கள் எச்சரிக்கை கொடுத்தாரு. எண்ணூத்தி எண்பத்தி எட்டு இருக்கைகள் அவங்க அமைக்கிறாங்க அப்படின்னா எதிர்காலத்துல இந்திய நாட்டுல இருக்கிற தொகுதிகளுடைய எண்ணிக்கை இருக்கு இல்லையா, அதாவது ஐநூத்தி நாற்பத்தி மூணு தொகுதிகள் இருக்குது. இந்த ஐநூத்தி நாற்பத்தி மூணு தொகுதிகளை மறு வரையறைகள் பண்ணி எண்ணூத்தி எண்பத்தி எட்டு தொகுதிகளாக மாற்றுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ கொஞ்சம் உஷாரா இருங்க அப்படின்ற மாதிரி திருமா அவர்கள் அப்பவே எச்சரிக்கை கொடுத்தாரு. சரி, தொகுதிகளை மறுவரையறை பண்ணுவதில் என்ன தப்பு, என்ன சிக்கல் இருக்குன்னு கேக்குறீங்களா? தொகுதிகளை மறுவரையறைகள் செய்வதன் மூலமாக அவங்க மோடி அரசாங்கம் என்ன திட்டம் தீட்டுறாங்க அப்படின்னா, இப்ப நீங்க உதாரணத்துக்கு எடுத்துங்க, ஐநூத்தி நாற்பத்தி மூன்று மொத்தமாக மக்களவை அந்த தொகுதிகளுடைய எண்ணிக்கை. அப்ப இந்த மாதிரி இருக்கிறப்ப தமிழ்நாட்டில் உள்ள தமிழ்நாட்டுல மொத்த தொகுதிகள் எத்தனை? மொத்தம் முப்பத்தி ஒன்பது, பாண்டிச்சேரி சேர்த்தோம்னா பிளஸ் ஒன்னு நாற்பது. இந்த நாற்பது தொகுதிகள் வந்து இருக்குது, முப்பத்தி ஒன்பது வச்சுக்கிடுவோம். இந்த முப்பத்தி ஒன்பதுமே மோடி அரசாங்கத்திற்கு எதிரான தொகுதிகள். தமிழ்நாட்டுல மோடி அரசாங்கத்தின் மூலமாக எம்பி எலெக்ஷன்ல கால் ஊன்றவே முடியல. இது மாதிரி வந்து ஜனநாயக சிந்தனை கொண்ட மாநிலங்கள் ஒன்றெண்டு இருக்குது. அப்ப ஜனநாயக சிந்தனை கொண்ட இந்த மாநிலங்களை அந்த தொகுதி மறு மறுசீரமைப்பு அப்படின்ற பேர்ல தொகுதிகளுடைய எண்ணிக்கையை சுருக்கிட்டாங்க அப்படின்னா நாளைக்கு தமிழ்நாட்டினுடைய ஆதரவுகள் இல்லாமலே தமிழ்நாடு வந்து தீர்மானிக்கக்கூடிய இடத்துல இன்னைக்கு இருக்குது. ஆனா தமிழ்நாட்டினுடைய தேவைகள் இல்லாம, தமிழ்நாட்டினுடைய எம்பிகளுடைய தேவைகளை இல்லாம மோடி அரசாங்கம் எளிதாக வெற்றி பெற்று விடுவார்கள். நீங்க உதாரணத்துக்கு எடுத்துங்க, உத்தரப்பிரதேசம் இருக்குது. உத்தரப்பிரதேசத்துல மொத்தமாக எண்பது தொகுதிகள் இருக்குது. அப்ப மோடி அரசாங்கம் தமிழ்நாட்டுல வந்து முப்பத்தி ஒன்பது தொகுதிகள் இருக்கு அப்படின்னா இந்த முப்பத்தி ஒன்பதோ ஒரு வேளை வந்து முப்பதோ இல்ல இருபத்தஞ்சோ இந்த மாதிரி குறைச்சிட்டாங்க அப்படின்னா உத்தரப்பிரதேசத்துல எண்பது தொகுதிகள் இருக்குது. இந்த எண்பதை ஒரு தொண்ணூறு, நூறு இல்லாட்டி நூத்தி இருபது அப்படின்ற மாதிரி தங்களுடைய தேவைக்கேற்ற மாதிரி அதிகரிச்சுட்டாங்க அப்படின்னா தமிழ்நாட்டினுடைய தேவையை, தமிழ்நாட்டினுடைய எம்பிகளுடைய தேவைகள் தேவையே இல்லையில. அவங்க வந்து தீர்மானிக்கக்கூடிய இடத்துல இருக்க மாட்டாங்களே. தனக்கு தேவையான தொகுதிகளை தன்னுடைய ஆதரவு மாநிலங்களுக்குள்ளேயே மறுசீரமைப்புகள் மூலமாக பெருக்கிட்டாங்க அப்படின்னா அவங்க ஆண்டாண்டு காலத்திற்கும் எளிதாகவே பெரும்பான்மையின் அடிப்படையில் ஆட்சியில் அமருவார்கள். இந்த ஒரு ஸ்ட்ராட்டஜி தான். இதைத்தான் வந்து திருமாவளவன் அப்பயே எச்சரிக்கை எச்சரிக்கை கொடுத்தாரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே. அவங்க தொகுதி மறுவரையறைகள் பண்ணிட்டாங்க அப்படின்னா தமிழ்நாட்டினுடைய அந்த தொகுதியினுடைய எண்ணிக்கையை குறைப்பாங்க. உத்தரப்பிரதேசம், மகாராஷ்டிரா, மேற்கு வங்காளம் போன்ற தனக்கு ஆதரவாக இருக்கின்ற அந்த மாநிலங்கள்ல தொகுதிகளுடைய எண்ணிக்கை வந்து அதிகரிப்பாங்க. மேற்கு வங்காளம் கிடையாது, பட் இருந்தாலும் மகாராஷ்டிரா அவங்க எங்கெங்கெல்லாம் ஆட்சி புரியுறாங்களோ அந்த இடங்கள் எல்லாத்துலயுமே மறுவரையறைகள் மூலமாக தொகுதிகளுடைய எண்ணிக்கை வந்து அதிகரிச்சிருவாங்க. அப்ப அதிகரிச்சிட்டாங்க அப்படின்னா நாளைக்கு அவங்களே வந்து நிரந்தரமாக ஆட்சியில் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ பார்த்து சோதானம் மருந்துங்கப்பா அப்படின்ற மாதிரி திருமாவர்கள் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி எச்சரிக்கை கொடுத்தாரு. ஸோ இன்னைக்குதான் நம்ம முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் என்ன பண்றாரு, இந்த எச்சரிக்கையை வந்து அவர் கொடுக்கிறாரு.
தமிழ்நாட்டுக்கு மிகப்பெரிய ஆபத்து இருந்து கொண்டிருக்கின்றது. மோடி அரசாங்கம் தொகுதி மறுசீரமைப்பின் மூலமாக தமிழ்நாட்டினுடைய தொகுதிகளுடைய எண்ணிக்கையை முப்பத்தி ஒன்பதுல இருந்து முப்பத்தி ஒன்னாக குறைப்பதற்கு வேலை பார்த்துட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டினுடைய தலையின் மேல கத்தி தொங்கிக் கொண்டிருக்கின்றது அப்படின்ற மாதிரி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் இன்னைக்கு வந்து அறிக்கையை வந்து கொடுத்திருக்கிறாரு. யோசிச்சு பாருங்க, திருமாவளவனுடைய ஒவ்வொரு அறிக்கைகளும் சரி, தமிழ்நாட்டினுடைய அரசியல் திசை வழி போக்கு மட்டும் கிடையாது, இந்திய நாட்டினுடைய அரசியல் திசை வழி போக்கவே தீர்மானிக்கக்கூடிய வல்லமை பெற்ற அறிக்கைகள். அவருடைய ஒவ்வொரு அறிக்கையிலும் படிச்சாலே போதும், இந்திய நாட்டினுடைய அரசியல் நகர்வுகள் எப்படி எப்படி போகுது அப்படின்றத ஈஸியா தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி அவருடைய அறிக்கையில வருகின்ற இந்த அரசியலமைப்பு சட்டத்தினுடைய பிரிவுகள் இருக்கு இல்லையா, இந்த பிரிவுகளை படிச்சாலே அரசியலமைப்பு சட்டத்தினுடைய அவ்வளோ பெரிய புக்கில் ஏதோ ஒரு சின்ன பாடத்திட்டத்தை நம்மளும் படிச்ச மாதிரி ஒரு உணர்வுகளை வந்து கொடுக்கும். அந்த மாதிரி தான் திருமாவர்கள் அப்பவே எச்சரிக்கை கொடுத்தாரு. ஆனா முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் இப்பதான் அதற்கான ஒரு ரெஸ்பான்ஸ் கொடுத்திருக்காரு. அப்பவே திருமாவர்கள் எச்சரிக்கை கொடுத்த பொழுதே ஒரு மிகப்பெரிய பேசுபொருளாக மாற்றி இருந்தோம், மிகப்பெரிய அளவுல வந்து ஒரு விவாதங்களை ஏற்படுத்தி இருந்தோம் அப்படின்னா இன்னைக்கு வந்து அது ஒரு கண்டினியூட்டியா வந்து போயிருக்கும். ஆனா இன்னைக்குதான் அன்னைக்கு திருமாவர்கள் சொன்னார்னா அவருக்கு தான் it wing பலம் வந்து கிடையாது. அவரை வீழ்த்துவதற்கே யூடியூப் சேனல்காரங்க பல பேரை பல பேர் காசு கொடுத்து இறக்கி விட்டுருக்காங்க. அந்த மாதிரி இருந்துருக்கு. அவருடைய கருத்துக்களை வந்து கருத்துக்களுக்கு செவிசாச்சு அப்பவே நம்ம போராட்டங்களை மேற்கொண்டிருந்தோம், மிகப்பெரிய ஒரு பேசுபொருளா மாத்தி இருந்தோம் அப்படின்னா இன்னைக்கு இந்த மாதிரி ஒரு சூழல் வந்திருக்காது. ஸோ திருமாவளுடைய ஒவ்வொரு அறிக்கைகளையும் நம்ம தொடர்ந்து படிப்போம் என்பதை கூறிக்கொண்டு, பாரதிய ஜனதா கட்சி தொடர்ச்சியாக ஆண்டாண்டுக்குமே இந்த ஆட்சி அதிகாரத்துல இருக்கணும் அப்படின்ற மாதிரி திட்டமிட்டு கட்டமைக்கப்பட்டு கொண்டிருக்கின்ற இந்த செயல் திட்டங்களை முறியடிப்போம், முறியடிப்போம், முறியடிப்போம் என்பதை கூறிக்கொண்டு கற்பி ஒன்று செய் புரட்சி செய்கின்ற புரட்சி வரை கூறிக்கொண்டே நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.